PM Shri திட்டத்தை செயல்படுத்துவோம் என கூறிவிட்டு தற்போது அத்திட்டத்தில் கையெழுத்திட தமிழக அரசு மறுப்பது ஏன் என்று பிஜேபி மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக ஆளுநர் RN ரவியை சென்னையில் மரியாதை நிமித்தமாக சந்தித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய 90% நிதி வழங்கப்பட்டு விட்டதாக கூறினார். ஆனால் ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியாமல் போவதற்கு மத்திய அரசுதான் காரணம் என்பது போன்ற தவறான பிரச்சாரத்தை திமுக மேற்கொண்டு வருவதாகவும் தமிழிசை குற்றம் சாட்டினார்.
ஏதோ மத்திய அரசுனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்ற தவறான கருத்தை இவர்கள் பதிவு செய்கிறார்கள். பள்ளி கல்வித்துறைக்கு மத்திய அரசு என்ன நிதி கொடுக்க வேண்டுமோ அதற்கான முழுவதுமாக ஏறக்குறைய 90% நிதி அவர்கள் கொடுத்தாகிவிட்டது. இந்த PM Shri திட்டத்தை இதற்கு முந்தைய தலைமைச் செயலர் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், அதனால் மூன்றாவது நான்காவது பங்கை நீங்கள் ரிலீஸ் செய்யுங்க, கொடுங்க என்று எழுதிவிட்டு அதுக்கப்புறம் இப்ப நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
இதனிடையே PM Shri திட்டத்தை தமிழக அரசு எதிர்க்கவில்லை என திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். சென்னையில் தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், PM Shri திட்டத்தின் மூலம் புதிய கல்விக் கொள்கையை மத்திய அரசு திணிக்க முயற்சிப்பதால் அத்திட்டத்தில் மாநில அரசு இணையவில்லை என தெரிவித்தார்.
நாங்கள்லாம் வந்து மாநில கல்வி திட்டத்தில் தான் படிச்சுட்டு வந்திருக்கோம். யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸாக இருக்கட்டும், என்ஜினியர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மாநில கல்வி திட்டத்தில் படிச்சுட்டு வந்தவங்க தான். இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கல்வித்துறையில் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அவங்க இன்னும் 30 வருஷம் பொறுத்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஹையர் எடுகேஷன் புள்ளி விவரங்களை வந்து இன்னைக்கே அதை தாண்டி அச்சீவ் பண்ணியிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதனால் நமக்கு வந்து யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.